Hello friends, welcome to Sri Jaya Healthy Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் கிராமத்து முறையில் நாட்டுக்கோழி குழம்பு டேஸ்ட்டாக எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம். பிராய்லர் கறியை விட நாட்டுக்கோழி அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். அதே சமயத்தில் கொஞ்சம் வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால் நீங்கள் இந்த குழம்ப குக்கரில் வச்சுட்டிங்கன்னா ஈஸியாக பண்ணிடலாம். அதுவும் இந்த குழம்பு என்னோடய பாட்டி செய்கிற மெத்தடில் செஞ்சுருக்கேன். அவங்க செய்கிற நாட்டுக்கோழி குழம்பு அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். அதே மெத்தடில் இந்த குழம்பு பண்ணியிருக்கு. நீங்கள் செய்து பாருங்கள். இப்போ நாட்டுக்கோழி குழம்பு டேஸ்ட்டாக எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாமா? ஒரு ஃப்ரைங் பேனில் ஒரு டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் கசகசா போட்டு எண்ணெய் எதுவும் ஆட் பண்ணாமல் ட்ரையாக வறுத்துக்கிடணும். ஒரு 2 நிமிஷம் வறுத்தீங்கன்னா போதும். லைட்டாக ஆவி வர ஆரம்பிக்கும், ஸ்மெல் வரும். அந்த சமயம் ஆஃப் பண்ணிடுங்க. வறுத்த ஜாமான்களை மிக்சி ஜாரில் போட்டு ஓரளவு நைஸாக இந்த மாதிரி பவுட்ரு பண்ணிக்கோங்க. பவுட்ரு பண்ணிவிட்டு அது தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு மிக்சி ஜாரில் 10 முந்திரி பருப்பு, வெங்காயம் 7லேருந்து 10 வரைக்கும் போடலாம். ஒரு தக்காளி பழம் போட்டு அதையுமே தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணி கூட நல்லா நைஸாக அரைச்சிக்கிடணும். இப்போ ஒரு ப்ரெஷர் குக்கரில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி ஹீட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் ஹீட் ஆனதும் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. சீரகம் கொஞ்சம் பொரிய ஆரம்பித்ததும் 50 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி அதை ஆட் பண்ணிக்கோங்க. சின்ன வெங்காயத்தை ஒரு 5 நிமிஷம் வரைக்கும் வதக்கணும். வெங்காய கலர் கொஞ்சம் கலர் மாறினதும் அடுத்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்லேருந்து பச்சை வாடை போகணும், அது வரைக்கும் வதக்கணும். இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுக்கு 4 பூண்டு 1 இன்ச்சளவுக்கு இஞ்சி சேர்த்திங்கன்னா போதும். ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் கொத்தமல்லி தூள். அடுத்து நம்ம ஏற்கனவே ரோஸ்ட் பண்ணி அரைச்சி வச்சுருக்கிற பொடி எல்லாத்தையுமே ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம ஒரு 2 நிமிஷம் அந்த எண்ணெயிலேயே வதக்கி விடுங்க. அப்படின்னா குழம்பு டேஸ்ட் நல்லாயிருக்கும். அடுத்து 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ 3/4 கிலோ நாட்டுக்கோழி கறியை மஞ்சள் தூள் போட்டு வாஷ் பண்ணிவிட்டு அதையுமே ஆட் பண்ணிக்கோங்க.
நம்ம சேர்த்துருக்கிற சிக்கனும் மசாலா பொடியும் எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகணும். அதனால் கொஞ்சம் நேரம் ஒரு 5 நிமிஷம் வரைக்கும் தண்ணி சேர்க்காம மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. போட்டுட்டு மசாலாவிலேருந்து லைட்டாக எண்ணெய் பட்டு வரும், அது வரைக்கும் வதக்கணும். அதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கிற தக்காளி, முந்திரி பருப்பு, வெங்காய கலவையை ஆட் பண்ணிக்கோங்க. அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுத்து 1 கப் அளவுக்கு தேங்காய் பால் ஆட் பண்ணுங்க. தேங்காய் பால் ஆட் பண்ணிவிட்டு அடுத்து தேவையான அளவு தண்ணி கொஞ்சம் மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த குழம்புக்கு தேங்காய் பால் ஆட் பண்ணிங்கன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். தேங்காய் பால் ஆட் பண்ணலை அப்படின்னா தேங்காயுமே அரைச்சி சேர்த்துக்கோங்க. ஆனால் தேங்காய் அரைச்சி சேர்த்திங்கன்னா கொஞ்சமாக சேர்க்கணும். இப்போ மசாலா, தேங்காய் பால், தண்ணி எல்லாம் ஆட் பண்ண பிறகு குக்கரை மூடி வச்சு வெயிட் போட்டு வேக வைங்க. அதாவது குக்கரில் ஒரு விசில் வந்ததும் ஒரு 10 நிமிடம் சிம்மில் வச்சுட்டு ஆஃப் பண்ணோம்னா சிக்கன் நல்லா வெந்திருக்கும். இதே பிராய்லர்னால் ஒரு சவுண்டு வந்ததும் 2 நிமிஷத்தில் ஆஃப். பிராய்லர் சிக்கனுக்குன்னா ஒரு சவுண்டு வந்ததும் ஒரு 2 நிமிஷத்தில் ஆஃப் பண்ணிங்கன்னா சரியாக வரும். பட் இந்த சிக்கனுக்கு வந்து ஒரு சவுண்டு வந்ததும் ஒரு 10 நிமிடம் அளவுக்கு சிம்மில் வச்சுட்டு அடுத்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணணும். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிடம் கழித்து திறந்து பார்த்தோம்னா பார்த்தாலே சாப்பிடணும் போல் இருக்கிற மாதிரி குழம்பு ரெடி ஆகிருக்கும். சிக்கனுமே நல்லா வெந்திருக்கும். இந்த நாட்டுக்கோழி குழம்பு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் செய்து பாருங்கள். இது சாதம், இட்லி, தோசை எல்லாத்துக்குமே அருமையாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். குழம்பு எப்படி இருந்ததுன்னு சொல்லி கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் எனக்கு அடுத்தடுத்து வீடியோ போடுறதுக்கு என்கரேஜாக இருக்கும். Thank you.
1, 2, 3, 4.